கழிவு நீக்க முத்திரைன்னு இருக்கு. அதை பண்ணும் பொழுது, அதை செய்யும் பொழுது வெயிட் அதிகம் இருக்கவங்க வெயிட் குறைவாங்க, வெயிட் குறைவா இருக்கவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. இப்ப நம்ம கழிவு நீக்க முத்திரையெல்லாம் செஞ்சவங்க அறுபது வயசுல செஞ்சுட்டு இருப்பாங்க. வாயில வந்து அயன் டேப்லெட்டுக்குள்ள ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க. ஒரு முப்பது வயசுல எடுத்தது அறுபது வயசுல அந்த உடம்புல உள்ள டாக்ஸின் வந்து வெளியே வரும். பல வருஷமா ஒரே ரூம்ல டிப்ரெஷனுக்குள்ள உள்ள போயிடுறாங்க பாத்தீங்களா, அவங்க ஆகாயம் குறைவா இருக்கவங்களோட சிம்டம். அப்போ மனநிலை சரியில்லாம நம்ம தெருக்கள்லையும் ரோடுகள்லையும் நம்ம பாக்குற அத்தனை பேருமே ஆகாயத்துடைய தன்மை அதிகமா இருக்கவங்க. இப்ப சித்த மருத்துவத்துல டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ண நிறைய மெத்தட் இருக்கு. So just three months of sincere following of முத்திரை, அவ்வளவுதான். வெயிட் அதிகம் இருக்கவங்க வெயிட் குறைவாங்க, வெயிட் குறைவா இருக்கவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. கம்ப்ளீட்டா துவைச்சு எடுத்த மாதிரி ஃபுல்லா டாக்ஸின்ஸ் கம்ப்ளீட்டா. நிறைய பேருக்கு மருவெல்லாம் கம்ப்ளீட்டா ஃபார்ட்டி டேஸ்ல மருவெல்லாம் காணாமலே போயிருக்கு. ஸ்கின் டெக்ஸ்சர் டோன் மாறி இருக்கு. ஸோ அந்த கழிவுகள் உடம்புல இருந்து எந்தெந்த எக்ஸிட் வழியாலாம் வாஷ் அவுட் ஆகுமோ அத்தனை எக்ஸிட் வழியாவும் வாஷ் அவுட் ஆயிருக்கு. கன்செப்ஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாள் கன்செப்ஷன் லேட் ஆயிட்டே இருக்கும். ஜஸ்ட் நாற்பத்தெட்டு நாள் டீடாக்ஸ் இந்த கழிவு நீக்க முத்திரை செய்திருப்பாங்க. அடுத்து அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அடுத்து உடனே கன்சீவ் ஆவாங்க. என்ன காரணம்னா மண் தானே இந்த விளைச்சலுக்குரியது. நீங்க சொன்னீங்க மண்ணுல எது போட்டாலும் விளை விளைவிக்கும், அந்த குணமும் மண்ணுக்கு இருக்கு. சோ மண்ணை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸும் சரியாயிடுது, நம்ம உடம்புல உள்ள இம்பேலன்ஸ் சத்துக்கள் எல்லாமே பேலன்ஸும் ஆயிடுது. ஏதாவது ஒரு அடிக்ஷன் கிரேவிங் இருந்ததுன்னா அதை விட்டும் வெளியே வர முடியுது. கிட்டத்தட்ட இந்த உடம்புல வர எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த ஐம்பூதங்களோட ஏற்றத்தாழ்வு தான். அதனால அது மனம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு சமூக பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம இப்ப பார்த்தோம் ட்ரிங்க்ஸ் அடிக்ஷன் மாதிரி, ஆஹ் ரொம்ப உணர்வுகளே ரொம்ப டவுனா இருக்கவங்க தன்னை வந்து உணர்வுபூர்வமா மாத்திக்கிறது எப்படி, இப்படியாக எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஐந்து விரல்களுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அப்படி ஒரு அற்புதமான கலை தான் சித்த முத்திரை. ரொம்ப ஸ்பீட் ஆக்டிங், ஸ்லோவா இப்ப யோகா பண்றோம், ஆறு மாசம் பண்றேன், ஒரு வருஷம் பண்றேன், எனக்கு எஃபெக்ட் இருக்கு அப்படியெல்லாம் இல்ல. So just three months of sincere following of முத்திரை, அவ்வளவுதான். அந்த குடிப்பழக்கம் இருக்கவங்கள நம்ம கழிவு நீக்க முத்திரைய ரொம்ப சின்சியரா காலையில இருபது நிமிஷம், நைட் இருபது நிமிஷம் செஞ்சோம்னா நிறைய பேர் ரெக்கவர் ஆயிருக்காங்க. அவங்களுடைய டெஸ்டிமோனி லெட்டர்ஸே நம்ம கிட்ட இருக்கு, அவங்க எழுதி கொடுத்த லெட்டர் இருக்கு நம்மளுடைய மோதிர விரலோட. அது ஆக்சுவலி எல்லாரும் செய்யக்கூடாது, நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க கழிவு நீக்க முத்திரை செய்யறீங்க அப்படின்னா, இப்ப நீங்க பெர்ஃபெக்டா செஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்க உடலுக்கு எது தேவையில்லையோ, உடம்புல என்ன கழிவு இருக்கோ அதையெல்லாம் வாஷ் அவுட் ஆயிரும். அப்போ உடம்புக்கு எது தேவையில்லைன்னா இப்ப நீங்க செய்றீங்க, இப்ப மதியம் நீங்க காலையில எடுத்த ஃபுட் வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத ஏதோ ஒரு டம்ப் பண்ணிருக்கீங்க, தேவையில்லைன்னு உடம்பு நினைச்சிருச்சு அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அது வாமிட்டிங்காவோ லூஸ் மோஷனாவோ அல்லது ஏதோ ஒரு ஏதோ ஒரு எக்ஸிட், ஸ்கின் வழியா எக்ஸிட் ஆகும், ஆஹ் சலைவா வழியா எக்ஸிட் ஆகும். இப்ப நம்ம கழிவு நீக்க முத்திரையெல்லாம் செஞ்சவங்க அறுபது வயசுல செஞ்சுட்டு இருப்பாங்க. வாயில வந்து அயன் டேப்லெட்டுக்குள்ள ஸ்மெல் வருதுன்னு சொல்லுவாங்க. பிரெக்னண்டா இருக்கும் போது எடுத்த அயன் டேப்லெட், அப்போ அவங்க எப்போ ஒரு முப்பது வயசுல எடுத்தது அறுபது வயசுல அந்த உடம்புல உள்ள டாக்ஸின் வந்து வெளியே வரும். நிறைய ஸ்மோக் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நாக்குல கசப்பான ஒரு உமிழ்நீர் சுரந்து அதை அது ஒரு ப்ராசஸ். இந்த கழிவு நீக்கம்ன்றது, கழிவு நீக்க முத்திரை அப்படின்றது ஒரு ப்ராசஸ். நான் அதை ஒரு தனியா ஒரு இதாவே சொல்றேன். ஏன்னா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நிறைய இருக்கு, யார் செய்யணும் யார் செய்யக்கூடாது. இப்போ உடம்புல ஏதாவது இம்ப்ளான்ட் வச்சிருந்தீங்கன்னு வைங்களேன், இப்போ நீங்க ஒரு டென்டல் இம்ப்ளான்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க கழிவு நீக்க முத்திரை செஞ்சீங்கன்னா அந்த இம்ப்ளான்ட் கலண்டு வந்துடும். உடம்பு தன்னோடது இல்லைன்னு நினைக்கிற எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். சச்ச ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸலண்டான டீடாக்ஸ் மெத்தட். உடம்புல டாக்ஸின் எதுவும் ஸ்டோர் ஆகலைன்னா தான் எந்த நோயும் இல்லையே, கேன்சர் இல்லையே, எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்ப உடம்புல டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்றதுக்கு கழிவு நீக்க முத்திரையோட பெஸ்ட் மெத்தட் எதுவுமே இல்லை. இப்ப சித்த மருத்துவத்துல டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ண நிறைய மெத்தட் இருக்கு. இப்ப எடுத்துட்டோம் அப்படின்னா ஆஹ் இப்ப நம்ம குடல்ல இருக்க டாக்ஸினை ரிமூவ் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பேதிக்கான மருந்து எடுப்போம். ஆஹ் அதே போல எண்ணெய் குளியல் ஒரு மெத்தட் இருக்கு. உடம்புல உள்ள பித்தத்தெல்லாம் பேலன்ஸ் பண்றதுக்கு ஒரு முறை ஆயில் பாத் எடுப்போம். இப்ப கண்ணுல ஆயில் இது பண்ணுவோம், நம்ம வாயில எண்ணெய் ஊத்தி கார்கிள் பண்ணுவோம். தலையில இருக்க நீரெல்லாம் இறக்குறதுக்கு வழலை கலற்றல்னு ஒரு மெத்தட் இருக்கு. ஸோ உள்நாக்குல வந்து மெடிக்கேட்டட் கீ அப்ளை பண்ணும்போது தலையில இருக்க நீர் கபம் எல்லாம் வெளியே வரும். கரிசாலை எண்ணெய் அந்த மாதிரி பயன்படுத்தலாம். இப்படியாக நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொரு ஆர்கன்ல இருக்க டாக்ஸின் எடுக்கவும் ஒவ்வொரு மெத்தட் இருக்கு. அப்ப வந்து அதை வந்து நம்ம பேதிக்கு எடுக்கிறது, ஃபுல்லா ஆயில் ஃபுல் பாடி மசாஜ் எடுக்கிறது, கண்ணுக்கு ஆயில் டிராப்ஸ் விடுறது, முறையான வழிகாட்டுதலோட. நம்மளே வீட்டுல இதெல்லாம் பண்ணிக்க முடியாது. எல்லா உடல் தன்மைக்கும் ஒன்னே கிடையாது. உடல் தன்மை மாறுது இல்லையா? இப்ப நீங்க வந்து மண்பூதம் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு வேற, ஆகாயம் ஜாஸ்தி இருக்கவங்களுக்கு வேற, எல்லாமே மாறும். அப்போ பஞ்சபூதங்கள் வாத உடம்புக்காரங்களுக்கு ஒரு மாதிரி, கப உடம்புக்காரங்களுக்கு கம்ப்ளீட்டா மாறும். இந்த மெத்தடாலஜி எல்லாமே மாறும். கரெக்டா ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா துவைச்சு எடுத்த மாதிரி ஃபுல்லா டாக்ஸின்ஸ் கம்ப்ளீட்டா. நிறைய பேருக்கு மருவெல்லாம் கம்ப்ளீட்டா ஃபார்ட்டி டேஸ்ல மருவெல்லாம் காணாமலே போயிருக்கு. ஸ்கின் டெக்ஸ்சர் டோன் மாறி இருக்கு. வெயிட் அதிகம் இருக்கவங்க வெயிட் குறைவாங்க, வெயிட் குறைவா இருக்கவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆவாங்க. ஸோ அந்த கழிவுகள் உடம்புல இருந்து எந்தெந்த எக்ஸிட் வழியாலாம் வாஷ் அவுட் ஆகுமோ அத்தனை எக்ஸிட் வழியாகவும் வாஷ் அவுட் ஆயிருக்கு. கன்செப்ஷனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நாள் கன்செப்ஷன் லேட் ஆகிட்டே இருக்கும். ஜஸ்ட் நாற்பத்தெட்டு நாள் டீடாக்ஸ் இந்த கழிவு நீக்க முத்திரை செய்திருப்பாங்க. அடுத்து அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு அடுத்து உடனே கன்சீவ் ஆவாங்க. என்ன காரணம்னா மண் தானே இந்த விளைச்சலுக்குரியது. நீங்க சொன்னீங்க மண்ணுல எது போட்டாலும் விளை விளைவிக்கும், அந்த குணமும் மண்ணுக்கு இருக்கு. சோ மண்ணை நம்ம அதிகப்படுத்தும் பொழுது நம்ம உடம்புல உள்ள டாக்ஸின்ஸும் சரியாயிடுது, நம்ம உடம்புல உள்ள இம்பேலன்ஸ் சத்துக்கள் எல்லாமே பேலன்ஸும் ஆயிடுது. ஏதாவது ஒரு அடிக்ஷன் கிரேவிங் இருந்ததுன்னா அதை விட்டும் வெளியே வர முடியுது. கிட்டத்தட்ட இந்த உடம்புல வர எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த ஐம்பூதங்களோட ஏற்றத்தாழ்வு தான். அதனால அது மனம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடல் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒரு சமூக பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம இப்ப பார்த்தோம் ட்ரிங்க்ஸ் அடிக்ஷன் மாதிரி, ஆஹ் ரொம்ப உணர்வுகளே ரொம்ப டவுனா இருக்கவங்க தன்னை வந்து உணர்வுபூர்வமா மாத்திக்கிறது எப்படி, இப்படியாக எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஐந்து விரல்களுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அப்படி ஒரு அற்புதமான கலை தான் சித்த முத்திரை. ரொம்ப ஸ்பீட் ஆக்டிங், ஸ்லோவா. இப்ப யோகா பண்றோம், ஆறு மாசம் பண்றேன், ஒரு வருஷம் பண்றேன், எனக்கு எஃபெக்ட் இருக்கு அப்படியெல்லாம் இல்ல. So just three months of sincere following of முத்திரை, அவ்வளவுதான்.
மேம், நீங்க வந்து சித்த முத்திரைகளை பத்தி நிறைய சொன்னீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்குமே ஒரு ஒரு முத்திரைகள் பத்தி சொன்னீங்க. ஆனா இப்போ மக்கள் பாக்குறவங்களுக்கு வந்து ஜென்ரலா ஒரு சந்தேகம் இருக்கும், இதை சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெரிய பெரிய விஷயங்கள் கேன்சர்ல இருந்து அடிக்ஷன்ல இருந்து எல்லாமே கியூர் பண்ண முடியும்ன்றீங்க இல்லையா? ப்ரூஃப் எதுவும் இருக்கா?
கட்டாயமா இருக்கு. நாமளே சயின்டிபிக்கா வேலிடேட் பண்ணியிருக்கோம் முத்திரைய. ஆஹ் எல்லா முத்திரைகளையும் வேலிடேட் பண்ண முடியாட்டாலும் சில முத்திரைகளை வந்து நம்ம வேலிடேட் பண்ணியிருக்கோம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு வந்து லிங்க முத்திரை. லிங்க முத்திரை அப்படின்றது வந்து நம்ம உடல்ல உள்ள வெப்பத்தை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம பயன்படுத்துறது. யாருக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆஸ்மா, வீசிங் தொந்தரவு இருக்கு இல்லையா, பிராங்கியல் ஆஸ்மான்னு சொல்லக்கூடிய ஆஹ் இந்த இரைப்பு, அவங்களுக்கு வீசிங் வர்றவங்க லிங்க முத்திரை செய்யறதன் மூலமாக வீசிங் நல்லா கண்ட்ரோல் ஆகும். சளியோட சேர்ந்த காய்ச்சல், இப்ப பார்த்தா கொரோனா சமயத்துல கொரோனா சமயத்துல இந்த லிங்க முத்திரைய நாம ஐஐடியில, நம்ம மெட்ராஸ் ஐஐடியில நாம ரிசர்ச் பண்ணி வேலிடேட் பண்ணியிருக்கோம், ப்ரூவ் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா லிங்க முத்திரை செய்யும் பொழுது உங்களுடைய லங்ஸ்ல உள்ள ஹீட் இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ அதனுடைய விளைவா என்னெல்லாம் அந்த அந்த இமேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு சாதாரணமா புரியும். அப்போ ஃபர்ஸ்ட் அந்த மினிட் ஜீரோல நம்ம லிங்க முத்திரையை வந்து பேஷண்ட்டை செய்ய வைக்கிறோம். ஃபிஃப்த் மினிட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஹீட் ப்ரொடக்ஷன், லங்ஸ்ல உள்ள ஹீட் ப்ரொடக்ஷன் வந்து ஒன் பர்சன்டேஜ்ல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்டேஜ் வரை பன்னிரெண்டு சதவீதம் லங்ஸ்ல உள்ள ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிறோம் விஷுவலா. தெர்மல் இமேஜிங் கேமரா அப்படின்னு ஒரு கேமரா இருக்கு. ஸோ அதை எதற்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா ஃபாரன்சிக் மெடிசன், அதாவது தடய அறிவியல்ல பயன்படுத்துவாங்க. இப்போ என்னன்னா அது நம்ம உடலில் உடைய நம்ம உடல் நம்ம சுத்தி இருக்க சூழல்ல உள்ள ஹீட் அண்ட் கோல்டை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கும். அதாவது குளிர்ச்சி எல்லாம் ஒரு டார்க் கலராகவும் ஹீட் எல்லாம் எல்லோயிஷாவும் ரொம்ப ஹீட் வந்து ரெட்டாவும் எல்லோவாவும் காமிக்கும். அப்போ இந்த டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த அதை வந்து தெர்மல் இமேஜிங் கேமரா மூலமா நம்மளால கணிக்க முடியும். அந்த கேமரா மூலமாக நம்ம உடம்புல பர்டிகுலர் லங்ஸ் ஏரியால எப்படி ஹீட் அதிகமாகுது அப்படின்றத வந்து நம்ம கம்ப்ளீட்டா ப்ரூவ் பண்ணியிருக்கோம். Scientifically it is proven. சித்த முத்திரை அப்படின்றது வந்து இதுக்கு என்ன ஆதாரம், இது செஞ்சீங்கன்னா ஹீட் கூடுது என்ன ஆதாரம் அப்படின்னு யாருமே கேட்க முடியாது. அதே மாதிரி ஆக்சிஜன் லோடு அதிகமாகுது. கொரோனால வந்து மேஜரா நம்ம சந்திச்ச ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஆக்சிஜன் லோடு ரொம்ப டவுன் ஆனது. அப்ப நம்ம லங்ஸ்ல உள்ள ஆக்சிஜன் லோடு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எயிட்டி செவன்டி ஃபைவ் ரொம்ப டவுன் ஆயிட்டு இருப்பாங்க. ஆக்சிஜன் சிலிண்டருக்காக வெயிட் பண்ணி இருக்கவங்க முத்திரை செய்ய ஆரம்பிச்சு வித்தின் டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்ல வந்து உடனே ஆக்சிஜன் லோடு அதிகமாகி அவங்க ninety five ninety six ninety seven லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதும் நம்ம பார்த்தோம். ஸோ கொரோனா சமயத்துல இந்த லிங்க முத்திரை நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு. It is hundred percent scientifically proven and validated. இதே மாதிரி ஒவ்வொரு முத்திரையா வேலிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட ஏதோ ஒரு விஷயம் கிடையாது. It's purely scientific.